ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உமா. இதுதான் என்னுடைய ஸ்டோரேஜ் பிளேஸ் பார்த்துக்கோங்க. என்னுடைய ஷெட்டில் வந்து நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கஸ்டமர் கேட்டாங்கன்னா இங்கேருந்து எடுத்து இங்கேருந்து தான் பேக் பண்ணி நான் சப்ளை பண்ணுவேன் பார்த்துருங்க. ஸோ இந்த வருஷத்தில் நான் தை மாதத்துல தான் என்னுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டார்ட் பண்ண முதல் ப்ராஜெக்ட் வந்து இந்த பனங்கிழங்கு மாவு தான். என்னுடைய பிராண்ட் வந்து Uway Organic அப்படி பிராண்ட் நேமில் தான் நான் ஸ்டார்ட் பண்ண பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நல்ல ஆதரவு கிடச்சிது. அதுக்கப்புறம் இது நிறைய பேருக்கு அதை வாங்கினதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, கருப்பட்டி கற்கண்டு வேணும் அப்படின்னு சொன்னோன்னா, நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருந்தேன்னா, சொந்தமாக பதநீர் வாங்கி சொந்தமாக ஒரிஜினல் கருப்பட்டி காய்ச்சி கொடுத்தேன். இதுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சுக்கு கருப்பட்டி பண்ணியிருந்தேன். இதுலேயே இது கருப்பட்டி தான், ஆனால் இது வந்து நம்ம சுக்கு போட்டிருக்கோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் வந்து க்யூப் சைஸில் இருக்கும். டெய்லி ஒரு க்யூப் காஃபியில் உடச்சி போட்டு நம்ம குடிக்கலாம். ஸோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ கடைசியாக என்ன பண்ணலாம்னு பார்த்தா, கடைசி ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா அந்த கற்கண்டு தான். ஸோ இது நம்ம பதநீர் காய்ச்சி ஒரு டின்னில் ஊற்றி வைப்போம். கிட்டத்தட்ட அது விளையிறதுக்கு 40 டு 50 நாள் ஆகும். ஸோ இதுதான் லாஸ்ட்டு ப்ராஜெக்ட் இந்த இயரில். இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு வந்திருக்கு. இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் இதுவும் எனக்கு வாங்குறாங்க. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த முயற்சிகள் வந்து இதே பனை பொருள்லேருந்து நான் உற்பத்தி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அது அடுத்த வருஷம் நான் புது ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுவேன். ஸோ ஆதரவு கொடுத்த நண்பர்களுக்கும் கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.